காசியில் உள்ள பஞ்சலிங்கம் போலவே இங்கு மட்டுமே அந்த பஞ்சலிங்கம் உள்ளது என்ற சிறப்பை பெற்ற கோவில் மைலாப்பூரில் உள்ள ஏழு சப்தஸ்தான சிவன் கோவில்களில் ஐந்தாவது கோவில் ஆகும். மதுவுக்கு அடிமையானவர்கள் மற்றும் தீராத பிரச்சினைகளில் இருந்தும் விடுதலை கிடைக்கும் என்ற சிறப்பை பெற்ற கோவில். பஞ்சலிங்க சந்நிதி கோபுரம் காசி விஸ்வநாதர் ஆலயத்தின் கோபுர அமைப்பில் உள்ளது. வாலி வழிபட்ட சிவலிங்கம் இங்கும் உள்ளது. இந்த வீடியோவில் வாலீஸ்வரர் திருக்கோவில் பற்றி காண்போம். நம்ம சேனல்ல இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலையா? அப்போ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் நோட்டிபிகேஷன் ஆல போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல வர அடுத்த அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சப்தஸ்தான ஏழு சிவன் கோவில்களில் ஒன்றான ஸ்ரீ வாலீஸ்வரர் திருக்கோவிலில் இங்கு மூலவராக வாலீஸ்வரர் மற்றும் இறைவி பெரிய நாயகி ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். தன்னை எதிர்ப்பவர்களின் பலத்தில் பாதியை கிரகித்துக் கொள்ளும் வலிமை படைத்த பராக்கிரமசாலியான வாலி இந்த தல இறைவனை வழிபட்டு பேறு பெற்றுள்ளான். வாலியின் தாயார் சிறந்த சிவ பக்தையாக இருந்தவர். அவள் ஒருமுறை இந்திரனை வேண்டி தவம் இருந்தாள். அவள் முன் தோன்றிய இந்திரனிடம், எனக்கு பிறக்கப் போகும் மகன் சிறந்த சிவ பக்தனாகவும், சிவபூஜையில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்துபவனாகவும், மகா பராக்கிரமசாலியாகவும், அவதார புருஷனால் மட்டுமே அவனது ஆயுள் முடிவடைய வேண்டும் எனவும் பல்வேறு வரங்களைக் கேட்டுப் பெற்றாள். வாலி குழந்தை பருவத்தில் இருந்தே சிவபக்தியில் சிறந்தவனாக இருந்தான். அவன் தன் தாயையே குருவாக எண்ணிக்கொண்டு தினமும் சிவபூஜை செய்வதை வழக்கமாகக் கொண்டிருந்தார். மேலும் சகல சாஸ்திரங்களையும் கற்றதோடு மிகுந்த பலம் நிறைந்தவனாகவும் திகழ்ந்தார். சிவ பூஜையில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டதால் சுற்றம் சூழல் எல்லாவற்றையும் மறந்து ஈசன் நினைவிலேயே மூழ்கிவிடும் அளவுக்கு அவனது பக்தி இருந்தது. அவரைக் கண்டு அவனது தாய் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தாள். ஒருமுறை வாலியை அழைத்த அவனது தாய் பல சிவாலயங்களுக்கும் சென்று வழிபட்டு வரும்படி பணித்தார். அன்னையின் கோரிக்கைப்படி திருவண்ணாமலை உட்பட பல சிவாலயங்களுக்குச் சென்ற வாலி அங்கு மனமுருக சிவபெருமானை வழிபட்டான். ஆங்காங்கே தான் சந்தித்த முனிவர்களிடமிருந்தும் சிவ பூஜை முறைகளை நன்கு கற்றுக்கொண்டான். பின் Mylapore வந்து பவதாரண்யேஸ்வரரை வணங்கினார். அவரை மலர்களாலும் வில்வ இலைகளாலும் மற்றும் பழங்களாலும் பூஜித்து மகிழ்ந்தான். வாலியின் பக்தியில் மகிழ்ச்சியடைந்த சிவபெருமான் அவன் முன்பாகத் தோன்றினார். பின்னர் அவன் கேட்ட வரங்களை வழங்கி ஆசி கூறினார். வாலி தன்னுடைய வேண்டுதலுக்காக வழிபட்ட சிவலிங்கம் என்பதால் இங்குள்ள இறைவன் வாலீஸ்வரர் என்று திருநாமத்திலேயே அழைக்கப்படுகிறார். ஆலயமும் வாலீஸ்வரர் திருக்கோவில் என்ற பெயரிலேயே அழைக்கப்படுகிறது.
இங்குள்ள பஞ்சலிங்க சந்நிதி மிகுந்த சக்தி வாய்ந்ததாக திகழ்கிறது. இங்கு வந்து தியானம் செய்தவர்கள் தங்களுக்கு ஒரு புது அனுபவம் ஏற்படுவதாக கூறுகிறார்கள். காசிக்கு இணையாக இந்த பஞ்சலிங்கத்தை கூறுகின்றனர். இந்த சந்நிதிக்கு கீழே ஒரு சித்தரின் ஜீவசமாதி உள்ளதாக செவி வழிச் செய்தி ஒன்று உள்ளது. சனிக்கிழமை தோறும் காம்பு நீக்கிய வெற்றிலையை மாலையாகக் கோர்த்து அந்த மாலையை வாலீஸ்வரருக்கும் வாலிக்கும் சாத்தி வழிபட்டு வந்தால் பக்தர்கள் வேண்டிய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. பஞ்சலிங்க சந்நிதியில் மாதுளம் பழ முத்துக்களால் அர்ச்சனை செய்தால் தீர்க்க முடியாத பிரச்சினைகளில் இருந்தும் விடுதலை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மதுவுக்கு அடிமையானவர்கள் இந்த சந்நிதியில் சாம்பிராணி தீபம் ஏற்றினால் நிவர்த்தி உண்டாகும் என்கிறார்கள் பக்தர்கள். வைகாசி பௌர்ணமி தினத்தில் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் திருக்கல்யாண வைபவம் சிறப்பான முறையில் நடைபெற்று வீதியுலா நடைபெறுகிறது. கந்த் சஷ்டி உற்சவத்தில் சூரசம்ஹாரமும் மறுநாள் முருகன், வள்ளி, தெய்வானை திருக்கல்யாணமும் நடந்து சுவாமி திருவீதி உலா நடைபெறும். தவிர சுவாமியும் அம்பாளும் அறுபத்தி மூவர் திருவிழாவில் திருக்கோவிலிருந்து எழுந்தருளி கபாலீஸ்வரர் மற்றும் இதர தெய்வங்களுடன் வீதியுலா வந்து பின் கோவிலை அடைவர். பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியில் கோவிலில் உள்புறப்பாடு நடத்தப்படுகிறது. கோவில் விழாக்கள் புரட்டாசி மாதம் நவராத்திரி விழாவின் போது ஒன்பது நாட்களும் சிறப்பு வழிபாடு நடத்தப்படுகிறது. ஒன்பதாம் நாள் விழாவில் பாரிவேட்டை உற்சவம் நடக்கிறது. சித்திரா பௌர்ணமியில் அம்பாளுக்கு நூற்று எட்டு இளநீர் அபிஷேகம் மற்றும் மறிக்கொழுந்து சாத்தும் நிகழ்ச்சியும் சுவாமி அம்பாள் வீதி உலாவும் நடைபெறும். ஆருத்ரா தரிசனத்தன்று நடராஜர் வீதி உலா மிகவும் கோலாகலமாக நடைபெறுகிறது. மார்கழி மாதம் திருவெம்பாவை பாடல் தினமும் பாடி நித்திய கைங்கரியங்கள் நடைபெறும். பத்து நாட்கள் மாணிக்க வாசகர் வீதி புறப்பாடு நடைபெறுகிறது. மாணிக்க வாசகர் அருளிய பொன்னூஞ்சல் பாடல்கள் ஆருத்ரா தரிசனத்தின் போதும் மார்கழி மாதத்தின் போதும் பாடப்படுகிறது. கோவில் நேரம் தினமும் காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் கோவில் நடை திறந்திருக்கும். கோவில் முகவரி: கோமதி நாராயண தெரு, பாஷா கார்டன், Mylapore, சென்னை, தமிழ்நாடு ஆறு பூஜ்ஜியம் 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 நான்கு. கோவிலோட லொக்கேஷன், கோவிலை பத்தின புல் டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம், போய் செக் பண்ணுங்க. மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஆயிரம் வருஷம் பழமையான கோவிலை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, இல்லனா உங்க ஊர்ல இருக்கிற பழமையான கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க.